ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொண்ட கடலையை மாலையாக எப்படி கோர்க்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கொண்டக்கடலை மாலை வந்து யாருக்கு போடுவாங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு போடுவாங்க. தட்சிணாமூர்த்தி வந்து குரு, அதாவது நமக்கு வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து எப்பயுமே வந்து தென்முக கடவுளாக இருக்கார். தெற்கு நோக்கி தான் அவர் வந்து அமர்ந்திருப்பார். தட்சிணாமூர்த்திக்கு உகந்த மாலைன்னு சொன்னால் கொண்டக்கடலை மாலை தான். தட்சிணாமூர்த்தி வந்து தியானத்தில் இருக்கிறனால அவரை வந்து தொல்லை கொடுக்க கூடாது. அதனால அவருக்கு கழுத்தில் வந்து கொண்டக்கடலை மாலையை வந்து அணியக்கூடாது. அவருடைய அவரை தொந்தரவு செய்யாமல் அவருடைய பாதத்தில் வந்து கொண்டக்கடலை மாலையை வந்து நம்ம வச்சு வழிபடலாம். அந்த மாதிரி கொண்டக்கடலை மாலை வந்து நம்மளால் கோர்க்க நேரம் இல்லை அப்படின்றப்ப நம்ம வந்து ஊற வச்ச கொண்டக்கடலையை வந்து அப்படியே கொண்டுட்டு போய் அவர் பாதத்தில் வச்சு நம்ம வந்து வழிபடலாம். இல்லைன்னா வந்து அந்த ஊற வச்ச கொண்டக்கடலையை வந்து வேக வச்சு அதை வந்து அவருடைய பாதத்தில் சமர்ப்பித்து நம்மளுடைய வேண்டிக்கைகளை வந்து வச்சு நம்ம வந்து வழிபட்டுட்டு அங்கு வர்ற கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு வந்து அதை வந்து நெய்வேத்தியமாக நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி தட்சிணாமூர்த்தியை வழிபடுறனால என்னென்ன வந்து பலன்கள் கிடைக்குது அப்படின்னா, கல்வி குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வந்து வர்றதுக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவாங்க. திருமணம் தடை நீங்கி திருமணம் நடக்கிறதுக்கும், வேலை கிடைக்கிறதுக்கும், வேலையில வந்து உயர் பதவி கிடைக்கிறதுக்கும் இந்த தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம வழிபடலாம். தட்சிணாமூர்த்தி வந்து குருவுக்கு குருவானவர். அவர் வந்து நமக்கு வந்து அனைத்து சந்தோஷ சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியவர். இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போறோம்னா, தட்சிணாமூர்த்தியை வந்து கொண்டக்கடலை மாலை போடுற நாள் எப்போன்னா வியாழக்கிழமை. அதனால நம்ம புதன்கிழமை நைட்டே நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள, அதாவது கொண்டக்கடலை மாலை வந்து நம்ம வந்து போடுறதுக்கு எண்ணிக்கை எவ்வளோன்னா இருபத்தேழு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு. இப்போ வந்து நான் வந்து நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள கொண்டக்கடலையை வந்து நான் எடுத்திருக்கேன். அதோட ஒரு பத்து கொண்டக்கடலையை நான் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு அதையும் வந்து புதன்கிழமை நைட்டே நான் ஊற போட்டுருவேன். புதன்கிழமை நைட்டு நல்லா ஊறின பிறகு வியாழக்கிழமை காலையில் நம்ம குளிச்சு முடித்த பிறகு நம்ம வந்து ஒரு ஊசி எடுத்துக்கிடுவோம். ஊசி வந்து ஊசி வந்து கொஞ்சம் தடியாக இருக்கணும். அடுத்து நூல் எடுக்க போகிறோம். நூல் வந்து என்கிட்ட மஞ்சள் கலர் நூல் இருக்குது, அதையே நான் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட வந்து மஞ்சள் கலர் நூல் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை கலர் நூலில் மஞ்சளை வந்து தடவிக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம கோர்க்க ஆரம்பிக்கிறோம். கோர்க்க ஆரம்பிக்கிறப்ப நம்ம எப்பயுமே வந்து கீழேருந்து மேலாக தான் வந்து நம்ம கோர்க்கணும். இப்போ நான் கோர்க்கிறப்ப வந்து எனக்கு வந்து ஊசி ரொம்ப கடினமாக இருக்குது. நான் சொல்லியிருக்கேன் நூற்றி எட்டு கொண்டக்கடலையோட பத்து கொண்டக்கடலை வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்கன்னு. அது எதுக்குன்னா இப்போ நம்ம கோர்த்துக்கிட்டு இருக்கிறப்ப சில கொண்டக்கடலை வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருந்தோம்னா அதை வச்சு நம்ம வந்து கோர்த்துக்கலாம். மொத்தம் வந்து நூற்றி எட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கோர்க்கிறப்ப கொஞ்சம் வந்து ஊசி வந்து ஊ அந்த கொண்டக்கடலை வந்து கோர்க்கப்ப வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம என்ன செய்யலாம்னா ஊசி ஊசியை வந்து ஊசி கோர்க்கிற இடத்துல நம்ம என்ன செய்யலாம்னா ஒரு துணி வச்சுக்கிடுவோம், இல்லைன்னா வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கிடுவோம். நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த கொண்டக்கடலையை வந்து நான் வந்து கோர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் வந்து நூற்றி எட்டு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். ஆனால் வந்து நான் வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு அந்த கணக்கில் வந்து நான் வந்து ரெண்டு மாலை வந்து கோர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் மாலை வந்து கோர்த்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் ஐம்பத்தி நாலு கொண்டக்கடலையையும் நான் கோ மாலையாக வந்து கோர்த்துட்டேன். ரொம்ப வந்து சிறப்பாக அழகாக வந்திருக்கு. இந்த கொண்டக்கடலை வந் இந்த மாலை வந்து உங்களுக்கு போதும்னா ஐம்பத்தி நாலு எடுத்து கோருங்க, இல்லை நூற்றி எட்டையும் ஒரு இதாக கோர்த்து சுவாமிக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து கொண்டக்கடலை மாலையெல்லாம் வந்து ரெடியாக வச்சுட்டோம். இப்போ நம்ம கோ பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் தட்சிணாமூர்த்திக்கு வந்து பாதத்தில் சமர்ப்பித்து நம்மளுடைய வேண்டுதல்கள், அதாவது நியாயமான கோரிக்கைகளை அவர்கிட்ட வந்து சொல்லுவோம். அவர் அருளால் எல்லாரும் வந்து சந்தோஷமாக எல்லா வளங்களும் பெற்று திகழ்வோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம் நான் நம்புகிறேன். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து எனக்கு தவறாமல் அனுப்புங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணுங்கள். இன்னும் புதிய புதிய ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.